சரியா? சரி, அதே இருக்கணும். அதான் மொத்தம் அந்த 5 கிராம் சொல்கிறேன், 5 கிராம் 3 கிராம் பிரிச்சு சொல்கிறானே கணக்கு பாரு இருக்கணும். வந்து இப்போ பிடிச்ச வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா அவங்க அங்கே வந்து அவங்க சரியாக சாமி பாயல் உங்களை குறை சொல்ல கிடையாது. நான் சொன்னா உங்களுக்கு புரியுதா உங்களுக்கா?
இல்லை, நாங்கள் அதுக்கு கேட்கல.
ம் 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 கணக்கில் பாஞ்சாலும் அந்த பொறுப்பு கட்டியாச்சு இல்லைண்ணே, பட்டம் கட்டியாச்சு இல்லைண்ணே, அதெல்லாம் மாற்ற முடியாது, மாற்ற முடியாது.
அவங்க மேலே பாயலை, வேற ஆள் மேலே பாயுதா? பட்டம் கட்டியாச்சு, மாற்ற முடியாது. இனிமே அதுட ஒரு தெளிவாக ஆடுவாங்களா?
கண்டிப்பாக கணக்கு கணக்கில் பார்த்து அவங்க நான் தான் சொல்கிறேன்ல, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள அந்த மாதிரி அவங்க பார்க்கணும்,
ம்
ம்.
அவங்க வரணும்.
அவங்க பார்க்கணும்.
ம்
ஏன் என் மேலே மாறுதுன்னா அவங்க கேட்கணும்.
இது சரியா தவறு, இது என்ன காரணம்னு கேட்கணும்.
சாமி ஆட்டக்கார ஆளுகளை கூட்டிகிட்டு வரணும்.
ஆமாம், அது இங்கே இல்லை எங்கே கொண்டு போனாலும் அவங்கள வச்சு
ம் சாமி இங்கே இல்லை எங்கேயோ.
ஆ
தான் பார்க்க முடியும்.
ம் அது மாதிரி பதில் அப்போ தான் அவங்க தெரிஞ்சுக்குவா.
ஆ ம்
கணக்கில் பார்க்கணும். வந்து இவன் அரங்கை புறங்கை நக்கிறனா வேறு மாதிரி பண்ணுறானா, எச்சி குத்தம் பண்ணுறானா, என்ன செய்கிறான், கணக்கில் விளக்கம் கொடுக்குறான் பார்த்தோம்னா அப்போ தான் அவருடைய விழாவரி தெரியும்,
ம்
ம்.
பார்த்து தெரியும். சொல்லுங்களா?
அவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும், பங்காளிகளை பூரா கூட்டிகிட்டு வரணும்.
ஆமாண்ணா,
உங்காளிக்குள்ள நம்ம கோயிலுக்கு
ஆ
அந்த லைனோட கணக்கோட வாக்கணும்.
கூட்டுவோம்.
இங்கே இல்லைண்ணா எங்கேயோ கணக்கு பார்த்து
ஆ.
நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும்
எங்கேயோ ஒரு இடத்துல தான் பார்க்குறது.
ஆமாம்,
அவங்க இருக்கணுங்க.
ஆ ஆ.
அது மாதிரி பாதை வைக்கணும்.
இப்போ எங்கள் ஊர்ல எல்லாம் 4 கோயில் இருக்குது, 4 கோயில் சாமி
அதான் என்னோட வாக்கு.
நாங்கள் வந்து இப்போ
ஆடி இந்தா கேளுங்க.
நைட்டு இப்போ 2 மணி நிலையா கணக்கு இல்லை, இதுவும் சரியான கணக்கோட விளக்கம் கணக்கு கிடையாது.
ம்.
அப்போ ஏன்னா அப்போ டேய் நான் பார்த்துக்கிறேன்னா இவர் சொல்லுவார், அப்போ சரியாக நில்றா அப்படின்னு விளக்கம் கொடுத்துருப்பாரு, நெஞ்சில் அடிச்சு விளக்கம் கொடுத்துருப்பாரு.
ஆடுற புள்ள வந்து நிலையா அது மேலே நின்னாலும்ல கரும்பை வாங்கும்.
இது எந்த கணக்கும் இல்லை நல்லா கந்து.
இவங்க தான் ஆடி அவனை பிடிச்சாங்க.
ம்
இந்த யாரோ.
ஆனால் கிடா வெட்டுற ஆள் வந்து அவங்க பெரியப்பா தான் வெட்டினது.
ம்
ஆ.
அவங்க குடும்பத்தில் பாயலுக சரியில்லைன்ட்டு தம்பி மயங்கள்கிட்ட ஒரு விகுதியை கொடுத்து வெட்டு பாப்பினார்.
ம் முன்னாடி ஆதி பாட்டம் முப்பாட்டம் கணக்கு ஐயா வச்சு கணக்கில் பார்த்தா முழு உனக்கு பழுது இல்லாமல் அந்த பொறுப்பு வாங்கிக்கிறியா? அதற்கனோட வாக்கு நடப்பு சக்கரை தப்பிச்சு நிலையான உறுதி தெரிவியா? சரி, அதில் எதுவும் தேட்டர் இருக்குன்னா 6 4 இல்லைன்னா 5 7 9. அந்த 6 கணக்கு 6 3 12 கணக்கு பொறுப்பு அடைக்க சொன்ன உறுதிப்படுத்த தெரியா? கணக்கில் பாதைக்கு வந்து தெரிஞ்சு போனால் தெரியாம போனால் கூட போனால் கொஞ்சம் அதை அடுத்து பண்ணக்கூடிய கணக்கு ஒரு நிகழ்ச்சி. நீங்கள் அடுத்து ஒரு கொடைப்பார் பார்த்துக்குங்க.
ம்
அடுத்து கிடாவட்ட போகிற கருப்பு சொல்ல வாக்கு ஒரு தெளிவுபடுத்தி படைச்சிடுவாங்க.
ம் ம்
அதான் பாயிண்ட். ஏன்னா அதுவும் கணக்கு கோட்டை விட்டாச்சுன்னா நமக்கு அசிங்கமாக இருக்கும்.
ம்.
இல்லை எப்படிங்கிறீங்க?
முடிவு தெரிஞ்சுக்கிட்டு
ம்
ரைட்டு. அது இப்போ வந்து ஒரு வாரம் தள்ளி போக வேண்டியது இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போதைக்கு அவங்கள இது பண்ணோம்னா ரொம்ப இது பண்ண.
அம்மா வீச துடிக்கணும்டா, மின்கோம் திரும்பணும்டா, ஏறணும்டா, மந்தையிலப்பா காலு பணிந்தண்டா, நடுவுரை காலு வச்சவருங்க பச்சி. அட உன்னோட சுருவம் என்னால தாங்க முடியாதப்பா, வடதுடா இடதுபுறம் உட்காரும் மந்தையிலங்கையா வந்து அண்ணன்டா குப்பட்டண்டா குரல் போட்டண்டா கண்ணே குப்பட்டின் மந்தையில சமத்தா எந்திரிச்சி முன்னவாடி சமத்தி பத்திரகாளி இங்க நடாரி பெருமலை அரிகருப்பு எந்திரிச்சு வடங்கப்பேன் கன்னிமாரை முன்னவாடி சமத்தி வடிதமிழ் பேசும்படி ராசாத்தி. ஓய் அங்கே இறங்குண்டா மந்தையிலப்பா, இறங்குண்டா கொஞ்ச நேரம் விளையாடணும் மந்தையிலும் பெருமே விளங்கணுங்கே. இங்க 1000 பேர் உனக்கு பேர் எடுத்து கொடுத்த வண்டங்கப்பண்டா சமத்தா இங்கே முன்னவடங்கப்பேன் புறப்புடுன்னு கொஞ்ச நேரம் முன்னாடி அண்ணன்டா மூணு பேரும் ஒருத்தி பேரு வச்ச பெரிய பையா சிரிப்பாயிரவர் சின்னையா தம்பியே கிளப்பி விடு முன்னாடி. அங்கே என்னப்பா விளக்கம் கேட்கிறேன்? ஊரு கணக்கு நாடு கணக்கு கிராம கணக்கு தானே விளக்கம் வரும்னு சொல்றாங்க முன்னாடி. புரியலையா?
புரியுது. யாரு என்ன?
அட ஊரு கணக்கு நாடு கணக்கு கிராமம் தாப்பா முதல்ல விளக்கம் வராங்க.
ம்
அந்த கிராம கணக்கு விளக்கம் பாதம் முழுவதும் வாக்கு தனிப்பட்ட போல தனி கணக்கு தனி ராஜாங்க விளக்கம் வைக்கிறாங்க.
ம்
கள்ளம்பு நாட்டில் பிடிக்கிறாங்க. அப்படியா?
எந்த ஊரு?
கள்ளம்பு நாட்டில் பிடிக்கிறாரு.
கேட்டுங்க, எனக்கு தெரியாது சாமி.
இல்லை இல்லையேப்பா.
என்னப்பா கல்லம்பேர் நாடு கணக்கில் வடபுற நாடு கணக்கில் பாதம் முடிஞ்சுருவாங்க அப்படின்னு
கல்லம்பெருநாடு.
ம்
வராரு.
ஆ, கிராமம் இருக்கும், சாமி பேர் இருக்கும்ல, அவருக்குன்னு ஒரு பேர்.
கல்ல இருக்கு.
அட கணக்கில் போய் கம்மா குளத்துக்கார குளத்து மேற மரத்தடி கும்போன குதிரை பந்து ஐயரோச பனைமர கும்ப
ம்
ம்
அப்படி போறாரு.
ம் யார் யார் அவங்க?
என்னப்பா கணக்கில் பெரிய இருப்பு சின்ன உட்காராரு. வேற யாரும் இல்லையே.
ம் கேட்டுங்க, உங்கள்
ம்
பெரிய இருப்பன் வர சின்ன இருப்பன் வரேன்.
சாமி உங்களுக்கு தான் தெரியும்.
ம்
ம் ம்
எழுதுன்னு சப்பானி கணக்கில் பார்த்த முடிவு சாகரம் தானே செம்மணி கூட்டம் ஐயனோட கட்டில் போட்டு நிற்கிற வாக்கு முன்னாடி ஆண்டி தன்னாசி விளக்கம் வர்றாரு.
ம்
வரலன்னா கேளுங்க மறுத்து.
மெயின் தெய்வமாக இல்லை இப்போ சாமி வரலையே.
என்னப்பா
மெயின் தெய்வமாக உள்ளது வரலையே.
கற்பனில் பிடிக்கிறாரு.
ம்
இது புரியுதா புரியலையா?
கருப்பன்.
கருப்பை வர்றாங்க, மெயினாக உள்ளது வரலையாம்ல.
ம்
மெயினாக கணக்காரு ஐயன் சுத்தம் பால் மலம் சாப்பிட மயடை கணக்கெல்லாம் காத்தாரு. அப்படி பரவாயில்ல.
பிரமன் பேர் வரலையேப்பா.
அட கணக்கில் இப்போ நான் சொல்ற அளவுக்கு மொத்தம் 7 பேருப்பான். அட புரிதல விளக்கம். அட 7 பேரில் அவங்க தனி இவங்க தனி கணக்கு உள்ள வாக்கு பதினஞ்சு விளக்கம் ஒரு நாள் சொல்ல விளக்குங்க. அவங்களோட ஐயா உரிமை கணக்கு பார்த்து சொல்லுவாங்க. அவங்க தனி விளக்கம் தெரியல சொல்கிறாங்க.
இருக்கட்டும். என்னன்னா என்னன்னா எதுக்கு இந்த பாக்கு வச்சிருக்கா?
எப்போ நான் சொல்கிறப்பா, நான் சொல்கிற விளக்கம் புரியல விளக்கம்.
ம் ம்
கணக்குல ஐயா உரிமை உரிமை பெருமை கணக்கு விளக்கம் தனி.
ம்
ம்
நான் சொல்கிற விளக்குங்க புரியல விளக்கம். இந்த பெரிய இருப்பு சின்ன இருப்பு விளக்கம் தனி புரியல விளக்குங்க.
ம்
சாக்கரம் தனி செம்மணி கூட்டம் கன்னிமார் ரொம்ப பக்கத்தில் காலி உறுத்தி வர்றா அவங்களும் தனி.
ம் ம்
ம்
நான் சொல்ற விளக்கம் விளக்கம்.
ம்
அப்போ ஊரு கணக்கு நாடு கணக்கு கிராமம் சொல்ல வாக்கு பதில் போடக்கூடிய பூசை போடக்கூடிய கலரி பாதப்போட வாக்கு நிகழ்ச்சி விளக்கம் சரியா இல்லை பதில் இல்லை தொங்க விட்டு வேடிக்கை பண்ண அலிமாடு ஓட்டின மாதிரி கணக்காகி போச்சு விளக்கம். ஏது மாதிரி பண்ண காரணம் என்ன? இது அங்காளி பங்காளி பிரச்சனையா இல்லை வேற மாதிரி வழக்கணக்கா இல்லை வேற யாரும் தட்டி விட்டானா இல்லை வேற உள்ள சித்திரம் நடந்துச்சா காரணம் எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்க வந்த வாக்கு.
ஆமாம், புரியலை புரியலை.
ம் ம்
அட புரியுதா புள்ளி விளக்கம்?
ஆ
அப்ப சரியான பதிவு வகுக்க முடியலையே, கணக்கு கொடுக்க முடியல, எங்களை அசிங்கப்படுத்த மாதிரி கணக்காகி போச்சு, மன சங்கடமாகி போச்சு, மன நிம்மதி இல்லை. இந்த மாதிரி பதத்தை முன் கணக்கு வச்சா நீ சரியான பதம் முன் விளக்கம் தெரியா இல்லை ஏற்கனவே நடந்துச்சா இல்லை காரணம் புரியல இல்லை வேற யாரும் வேலி போட்டானா இதெல்லாம் நடந்துச்சானு கேட்க வந்த வாக்கு.
ஆமாம்
ம்
ஆமாம்,
ஆமாம். அது ஏன்?
இல்லை புரியுதா புள்ளி விளக்கம்?
ஆ,
ஆ புரியுது புரியுது.
புரியுது.
ஏன்னு கேட்ட விளக்கம் விளக்குங்க.
ஆ
இறந்த கணக்கு இறந்த கணக்கு விளக்கம் சரி சரின்னு சொல்றாள். அதில் இறந்த கணக்குல வருது.
இறந்தது யாரு?
ஏப்பா
இறந்தது யாருப்பா?
இறந்தது யாரு?
இறந்த அன்னைக்கு கணக்கு போனால் ஆடக்கூடிய கணக்கு விளக்கம்ல வர
ஆடக்கூடிய பிள்ளையா?
அன்னைக்குள்ள கணக்கு.
ஆ
ம்
ம் அதுக்கு புள்ள அதுக்கு ஐயா விளக்கம் கொடுக்க.
ம் அதை விட்டு உள்ளே தான் ஆடுறாங்க.
ஆ, அது வாரிசு இருக்குல்ல?
வாரிசு இருக்குப்பா. அந்த நிலையான கணக்கு பாதை ஒப்படைக்கணும், பாதத்தை தீர்மானிக்கணும் விளக்குங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னா பொறுப்பு வாங்கக்கூட போது விளக்குங்க. அந்த பொறுப்போட விளக்கம் வேணும். அந்த பொறுப்புக்கு அப்புறம் பட்டணம் சம கூட கணக்கு கச்சை கட்டி பண்ண வாக்கு நிலையான பதில் விளக்குன்னு. இன்னைக்கு உன் பேரம்பல விளையாட போறீங்க விளக்கம். இந்த விளையாட போற நீ பாட்டம் இறங்குறேன்னு சொல்லி அங்கே மதிப்பு கேட்கவே இல்லையப்பா.
அவர் தான் தடுத்தாரா?
தப்பா அப்ப பட்டம் கணக்கு அப்பச்சு பொருள் என்னோட வாகனம் ஒரு வாக்கு பதில் விளக்குங்க. நிலையான பதில் இல்ல. கட்டி விட்டு வேடிக்கை முள்ளு போட்ட மாதிரி கணக்காகி போச்சு. இன்னும் அசிங்கப்படுத்த மாதிரி கணக்காகி போச்சு.
அந்த கரும்பு யாருக்கு கொண்டு போய் விட்டது?
அதை விலக்கி விட்டு தானே பண்ணோம்.
என்னப்பா?
அந்த கரும்பு இப்போ தொங்கி போச்சுங்கிற, அது யாருக்கு விட்டா கரும்பு தொங்கி?
ஆனா பெருமை உரிமை கணக்கு விளக்கம் பாதம் வாக்கு ஏற்பட போன விளக்கத்தை கொடுக்குறாப்பான்னு சொன்னேன்.
ம்
ம் சரி.
கேட்டுங்க, எனக்கு விவரம் தெரியல.
இல்ல புரியுதா? புரியல.
ஆ புரியுது புரியுது
கருப்பு வழக்கம் தனி,
புரியலைன்னா மறுத்து கேளுங்க.
புரியுது.
கருப்பு வழக்கு தனிப்பா. இது பெருமான கணக்கு பாதம் முடிவு.
ஆ ஆ
வெட்டோட செங்குட்டி மாதிரி 16 குட்டி மாதிரி கொடுத்து கூறப்பட்ட வாக்கு விளக்கத்தை கொடுக்குறாங்க.
ம் ம்
எட்டோட வாக்கு சரியான பதில் இல்ல. தன்னை படுக்க ஒரு கட்சி வழக்கம் ஏற்பட பங்கம். ஆனா ரெண்டு வாட்டி வெட்டப்பட்டாங்க வாக்கு
ம்
ம்
சரி.
அப்படின்னு சொல்றா விளக்கம்.
ம்
ம்
அப்ப நடைமுறை கணக்கு அது மாதிரி கணக்காகி போச்சு. மன வேண்டிய விளக்கம் எங்களை அசிங்கப்பட்ட கணக்காகி போச்சு. நாங்க நினைச்ச வேற ஏதாவது நடந்துச்சு விளக்கம். அது மாதிரி ஆகி போச்சு. நீ கேட்கக்கூட வாக்கு விளக்கம். இது மனவாள கூட வாக்கு விளக்கம்.
ஆமாம்.
வச்சிருக்கூட அருவாள சரியான பாதை இல்ல. தீர்மான கணக்கு விளக்கம் இல்ல. தெய்வம் கூட விளக்கம் நிக்க கூட வந்து ஆடக்கூடிய கணக்கு கொஞ்சம் பொறுப்புல நிக்கிற வாக்கு விளக்கம். கொஞ்சம் நிதானம் தெரியல கூட கணக்கு ஒரு விளக்கம் உண்டு. இது தட்டப்பட்ட வாக்கு விளக்கம் வைக்கிறாங்க. ஆனா திரும்பி மீண்டும் பாதம் விளக்கத்தை நான் உறுதிப்படுத்தானே, நான் செய்து தரப்பான்னு சொன்னேன்.
ம்
ஜெயிச்சு தரட்டும். இப்போ அசிங்கப்படுத்தினதுக்கு முடிவு தெரியலையே.
என்ன
நான் அந்த சொல்ற பழக்கம் ஒண்ணு செத்த மண்டகனோட வாக்கு, ஒண்ணு நிதானம் தவறி நடனோட வாக்கு விளக்கத்தை வைக்கிறார்.
ஆ அது ஆ ஆ ம்
புரியுதா புரியல?
நிதானம் தவறி.
அதுக்கு அந்த மாண்டவர்களுக்கு என்ன பண்ணுறது?
எப்ப ஆடக்கூடிய கணக்கு பாத பண்ண அது வந்து பொதுவான பிள்ளை.
ம்
நான் சொல்ற பழக்கம் ஆடக்கூடிய கணக்கு வாக்கு விளக்கம். ஐயா வச்சு பாட்டை முப்பாட்டேன் நம்ம ஆடப்பட தெய்வம், ஐயா ஆடப்பட தெய்வம் நம்ம சரியா நிக்கிறாரா? இந்த பாதத்தை கலைஞர் ஓட்ட முடியும் தருமா? நம்ம சரியான பேர் வாங்கி தருவாரா அப்படின்னு அவர் பொறுப்பு அடைச்சிக்கணும். அந்த பொறுப்புக்கு கேட்கவே கிடையாது.
ம்.
கேட்கல. இப்போ அந்த வீச்சு பிடிக்கிற புள்ள வந்திருக்கா இல்லை?
இப்போ இருங்க வரேன். இப்போ ஆடுற சாமி அவங்க மேலே சாமி வந்து ஆடுறாங்களா என்ன?
என்னப்பா தெய்வம் வருதுப்பா, பொறுப்பு சரியா கணக்கு இல்லாம இருக்கு.
ஆ.
உனக்கு விளக்கம் புரியுதா புள்ளையா?
பொறுப்பு அது என்ன பண்ணுறது இப்போ?
எப்பா அதுதான் பட்டத்து வாக்கு.
ம்.
அந்த படத்துல வாக்குல பக்கம் வந்து நிலையான கணக்குல பாதை என் ஐயா வச்சு பாட்டை என் ஆடப்பட்ட சாமி, என் கையாடப்பட்ட சாமி பாதப்பட்ட வாக்குலக்கு எனக்கு தெளிவாக நின்று பக்கத்துல நின்று எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், பேர் வாங்கி கொடுக்கணும், சமம் வைக்கணும் அப்படின்னு பொறுப்பு வாக்குலக்கம். நம்ம எந்த ஒரு கணக்குமே கிடையாது.
ம்.
புள்ள அந்த அந்த ஆடுற புள்ள வந்து அங்கே எந்த கணக்கில்
அதெல்லாம் வந்து கணக்கு வச்சு பண்ணி தானே அழைச்சோம்.
என்னப்பா
அதெல்லாம் வச்சு தப்பாக அழைச்சோம். ஒரு கங்காரனை வச்சு அழைச்சி அது முறையாக செஞ்சு.
அவங்ககிட்ட உத்தரவு வாங்கிக்கிறேன்.
நீ கங்கான வச்சு அழைச்சிருப்பாப்பா.
ஆ ம்
நான் சிறப்பு குட்டி வெட்டுற குட்டி வெட்டுற.
ம்.
ம் ம்
அப்ப ஐயா வச்சு பாட்டா வரணும். நான் சொல்லுக்கா ஆடப்பட்ட சாமி வந்து நிக்கணும்.
ம் ஆமாம்
உனக்கு இல்லைங்க. அப்ப அப்படின்னு உனக்கு தைரியம், நீ எல்லாம் சொல்லி செலவு பண்ணுவ, கணக்கு கொடுப்ப, அப்ப சொல்லுப்ப.
ஆமாம்
அப்ப அசிங்கமா போச்சு வருத்தப்பட்டு நிக்கிற வழக்கம். அப்ப சந்தோஷப்படுத்த வழக்கம் இன்னும் ஒரு மணி நீ செஞ்சுட்டு போயிருவே.
ஆமாம். அதுக்கு என்ன பண்ணுறது?
அதுக்கு வழியை சொல்லு. இன்னதை பண்ணாமல் போய் தேடா, அதை பண்ணுங்கடான்னு சொல்லு.
ஆ
ஆனா நானும் உனக்கு அதை தான் பட்டத்தை வாக்கு கணக்கில் பார்த்தா முடிவு சொல்ல வாக்கு நிலையான கணக்கில் பதில் வாக்குங்க. என் ஐயா வச்சு பாட்டு இப்போ ஊரை விட்டுருப்பா. எனக்கு ஆடக்கூடிய கூட பிள்ளை வழக்கம் என் அப்பா பாட்டு எனக்கு வந்து நிற்கிறானா எனக்கு நான் ஆர்வம் தூக்கட்டுமா, நான் தூங்கணும் சிறப்பு படித்தாரியா அப்படின்னு சொல்லி முடிவு கேட்க கிடையாதுப்பா.
ஆ அப்படின்னு கேட்குறான். ஆ
ஆ திருவிழங்கு வாங்கினீங்களா? அந்த பிள்ளை மேலே வந்து நாங்கள் பூஜை நடத்துகிறோம்னு கேட்டிங்களா?
இல்லை, அது கேட்கல.
ஆ, அதைத்தான் சொல்லிக்கிட்டே வருது சாமி.
ம்.
பட்டம் கேட்கலப்பா கேட்கலப்பான்னு கேட்குது.
அது வந்து
யார் வேணாலும் நினைச்ச இடத்துல போட்டு போறதுக்கு வேலை கிடையாதுப்பான்ட்டா
ஆ,
ம்.
சொல்லுவீங்க.
நீங்கெல்லாம்
சரியான பதில் வேணும், சரியான கணக்கு வேணும். ஊர் மேய்க்கு நாடு மேய்க்கு வேணும் விளக்கம் வைக்கணும்னா குட்டியோட சிறப்பாக வாங்கணும்னா உனக்கு அது மாதிரி பொறுப்பில் போகணும்.
அந்த அந்த
இல்லைப்பா நீ என்ன தப்பு செஞ்சுக்க, நீ என்ன தப்பு செஞ்சுக்க அந்த பொறுப்பை அவர் தெரியப்படுத்துற வாக்கு விளக்கம். அந்த பதில் பொறுப்பான கணக்கு வந்தால் தான் இது தெளிவுபடுத்த முடியும். அப்போ 1000 தப்பு நமக்கு இருந்துச்சுன்னா எவ்வளோ ஒரு பிரச்சனை நடந்து வாக்கு சரியான பதில் இருக்குங்க. அப்போ குட்டியோட பொறுப்பு சரியான கணக்கில் பதில் இல்லை. அப்போ ஆளோட விளக்கம் நிலையாம எனக்கு சிறப்பு உறுதி இல்லைங்கிறாரு.
அந்த வீச்சு பிடிச்சி வெட்டின புள்ள வந்திருக்கா?
என்னப்பா
அந்த வீச்சு பிடிச்ச வெட்டின புள்ள வந்திருக்காங்க.
கணக்கு இருக்கட்டும்.
எனக்கும் தெரியாம தான் கேட்குறேன் கடவுளை.
அட நானும் அதை தப்பா சொல்றேன், இருக்கட்டப்பான்னு சொல்லிட்டீங்க.
ஆ, இங்கே தான் இருக்கா?
இருக்கு. ஆமாம்,
ஆ, அந்த புள்ள மேலே எதுவும் மிஸ்டேக் இருக்கா?
இல்லை,
மிஸ்டேக்குனா தூக்கி வச்சுக்க அருவாவோட விளக்கம்.
ஆ,
நான் வந்து ஐயா வச்சு பாட்டை முப்பாட்டம் விளக்கம் கணக்கில் பார்க்க முடியும் விளக்கம், நடைமுறை பார்த்து தெரியாத விளக்கம்.
அவங்கள வணங்காமல் வந்துருச்சு.
நான் நிற்கிறேன், நீங்கள் நிற்கிறீங்களா என் பின்னாடி நிற்கணும்.
ம் ம் ம்
நல்ல விளக்கம். எந்த அருவாவுக்கும் கொடுக்குற குட்டிக்கும் நல்ல முடுக்கும் எந்த ஒரு பழுதுலாம பிள்ளைகள் சந்திரமதி சொல்லி பொறுப்படைக்கணும். நம்ம பொறுப்பை அடைக்கலையே, வந்தால் செய்வோம் போனா வருங்கிற மாதிரி தான் கணக்கோட வாக்கு.
ஆ, இல்லை தெரியாம தான் நானும்
இல்லை எப்படி
நாங்கள்
கேட்குறேன்.
இல்லை எப்படி நானும் உனக்கு தெரியாது, நானும் விளக்கம் கேட்கிறேன். விளக்கம்
ம்.
சாமி அழைச்சி முறையாக தான் செஞ்சோம், ஆடி எல்லாம் பண்ணோம்.
அட முறை கணக்கு சொல்லியிருக்கும்பா, நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கோம், கணக்கு கொடுத்துருக்கோம்.
ம்.
நான் அதை குறை சொல்ல வரல. தான் கணக்கு பாடக்கூட ஐயா வச்சு பாட்டு அவன் வந்து நிற்கிறானா வரலையா, இல்லை ஓடி வந்துட்டானா, இல்லை தடையில நிற்கிறாங்கிற அதை யாரும் செக்கப் பண்ண கிடையாது.
ஆ,
நான் வந்து உன்னை செக்கப் பண்ண கிடையாது சொல்லப்பா.
சரி, அதுக்கு என்ன பண்ணுறது?
அந்த ஆடக்கூடிய புள்ள
இப்போ என்ன பண்ணுற?
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
என்னப்பா
என்ன பண்ணுறது?
இப்போ என்ன அதுக்கு வழி? அது பண்ணலை, விட்டுட்டாங்க.
ஆ
கணக்கில் முடிஞ்சு போச்சு,
ஆ,
ஆ ஆ ஆ
கணக்காகி போச்சு இலக்கம். இன்னமே கணக்கு பார்க்க முடியும். கணக்கு இருந்தா தெளிவுபடுத்த கணக்கு வை, பட்டத்து வாங்குவாங்க, உறுதிப்படுத்த முடியும், தெளிவுபடுத்தி நிகழ்ச்சி வாங்கிட்டு பால் பங்கிறேன், உறுதிப்படுத்தி சந்திரமுகி தரப்பான்ட்ட.
இனி அடுத்த பூச்சி எதுவும் இருக்கா?
ஆ இருக்கு.
இனி இனி விட போகிற, இனி நடத்த போகிறதுக்கு நீ உறுதி விடு.
நடத்தப்புறம் வாங்கி தரேன் போ, நடத்தப்புறம் வாங்கி தரேன் போ, கண்டிப்பாக செய்து தரேன்.
ஆ, கண்டிப்பா சத்தியம் காக்கணும்.
நான் வாங்கி தரேன்டான்ட்டேன், பெருமை வாங்கி தரேன்டான்ட்டேன்.
சரி,
இப்போ நடக்க போகிறது எந்த கோயிலுக்கு நடக்க போகுது?
அந்த பிள்ளை என்ன பண்ணணும்?
கணக்கில் பாத முழு கருப்போட வாச பாதோட வாக்கு நான் முடிவெடுத்து தரப்பான்ட்டேன்.
ம் ம் ம்
பூசப்பட போகிற கற்பனைக்கா? இப்போ அந்த பிள்ளை வீச்சு எடுத்து வெட்டுற பிள்ளை வேற எதுவும் பைசல் பரிகாரம் பண்ணணுமா?
வாங்கி தரேன். பைசு நான் அவதாரம்லாம் கட்ட சொல்லலப்பா. நான் சொல்ற வெளில புரிதா புள்ளியோட கண்டு அவதாரம்லாம் கட்ட சொல்லப்பா.
சரி, இல்லை விவரம் தெரியாம தானே வேற என்ன பண்ணணும்?
அவங்க ஆடப்பட்ட ஐயா வச்சு பாட்ட முன்னாடி சுமந்த கணக்கு அவன்கிட்ட மேல இருக்குன்னு அவர் தெரிஞ்சுக்கணும்லப்பா.
ஆ
விளக்கம் கணக்கில் போய் விளக்கம் என்ன மாதிரி கணக்குல பட்டத்தை வாங்கி சொல்லுப்பா.
ஆ, அதை எங்கே தெரிஞ்சுக்கிறது? அங்கே பட்டத்தில் கோயிலில், எந்த கோயிலில் கேட்கணும்?
ஆமா ஆமா, அவங்களோட கோயில் தான் கணக்கு விளக்கம் பாருங்க.
அவங்க கோயிலே போய் கேட்க சொல்லவா?
அடுத்த கோயில் போய் கேட்க முடியுமா? போய் அவங்க கொலை பண்ண போய் கேட்க சொல்லு.
இல்லை இல்லை, அதுலே ஆ,
நான் எடுக்கிற அறுவழக்கு கொடுக்குற குட்டிக்கும் முட்டிக்கும் பழுது இல்லாம எனக்கு வாங்கி கொடுப்பாங்க, நீ சிறப்பாக பண்ணி கூட மக்கள் சந்தனவாதி கொடுக்குறான்னு சொல்லி அவர் தான் பொறுப்பேற்றிக்கணும்.
நீ உத்தரவு. ஆ, அங்கே போய் உத்தரவு வாங்கிக்க சொல்லவா?
வாங்கி சொல்லுப்பா,
சரி,
ம்
பாதை பண்ண சொல்லுப்பா.
வேற என்ன
ம்
விளக்கங்க வேற மாதிரி பழக்க மந்திரம் இல்லை, தந்திரம் இல்லை, வேற மாதிரி கணக்கு கிடையாது, பயப்படம் இல்லை.
கேட்கணும் கேட்டுக்க சாமி
கணக்கு ஒரு கடை நீதான் சொல்ல வாக்கு, ஒரு முறை குட்டி கழுத்து இழுத்த கணக்கு பாதம் முடிவு ஏற்பட்ட போங்க பேர் கெட்ட போடுவாங்கன்னு சொல்ல வாக்கு அசையப்படும் கணக்காகி போச்சு, முடிஞ்சு போச்சு, தேர் ஓட்டிச்சு, விளக்கு முடிஞ்சு போச்சு, அள்ளி போடாச்சு, நல்ல புரி விளக்குங்க. இன்னுமே கொடுக்குற குட்டியை பேர் வேணும், உறுதி எனக்கு வேறு சேர்த்து கொடுக்கணும். அவனு கேட்ட வாக்கு பொறுப்புல வாங்கி தர வாங்கி மூணு நேரம் உறுதி படுத்த வாக்குல துண்டா உழுப்படா போலான்ட்டாரு.
ம்.
வாங்கி தருமோ.
வாங்கி தரப்பா.
சரி.
வேற என்ன கேட்குறேன்?
வேறு கேட்குறியா?
வேற என்னன்னு?
வேறு என்ன பார்க்குறியா?
வேறு
வேற ஒன்றும் இல்லையாப்பா.
பூஜை
சரி.
நீங்கள் தான் வெட்டினீங்களா?
இல்லை இல்லை,
ஆ, அப்புறம்
ம்.
நம்ம வெட்டுறது வேறு ஆள்.
யார் வெட்டினீங்க? ம்
வேறு பூசாரியா?
அவன் வரல. என் பேர் பூஜாரி,
ஒரு படி மாற்று.
ம்
படிமாத்து.
சரி.
படிமாத்து பண்ணுறவர்.
ம்
ம்.
புரியலையா?
கருப்பரா?
ம் ஆமாம்.
கருப்பரை பிடிக்கிறாங்க, கணக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம், அதிலேருந்து விளக்கம் கேளுங்க.
கணக்கு விளக்கம் அதுலேருந்து கணக்கு பண்ணக்கூடிய வாக்கு விளக்கு நிகழ்ச்சி கணக்கு சொல்லோட வாக்கு அந்த பாதையை பூரிக்கணும், விளக்கம் விளக்கம் கொடுக்கணும்.
கருப்பரை பிடிக்கிறது. ம்.
முடிவணி தெரியா, விளக்கம் தெரியா, இல்லை வெறும் தடை போடுறியா, வேலி போடுறியா, கார் எனக்கு ஒன்றும் புரியலையா அப்படின்னு கேட்க வந்தவனு விளக்கத்தை கொடுக்குறா அப்பாங்கிறா.
ம் ம் ம்
நல்லா புரியுதா உங்களுக்கு?
ம், அதில் என்ன கருப்பங்கிட்ட என்ன நடந்துச்சு?
அதுக்கு தான் கேட்க வந்தேன்.
ம் ம் ஆண்டவா கடவுளே, எங்கள் அப்பனே சக்கரவர்த்தி மலையா முனீஸ்வரா சுந்தர வைரவா சின்ன கருப்பா சக்கரவர்த்தி அப்பச்சி கிராம இந்த பித்தலங்கைய சக்கரவர்த்தி அப்பச்சி அஞ்சாடு தெய்வம் ஆடக்கூடிய கணக்கு
கருப்பங்கிட்ட என்ன நடந்துச்சு? ம். ம்.
ம்
பாதக்கூட வாக்கு நிகழ்ச்சி கலகம் பிரச்சனை வழக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம், வழக்குனா புரியலை. என்ன நடந்துச்சு?
சண்டை கலரின்னு வருதே அப்படின்னு சொல்கிறாங்க.
கூச்ச கலரில் தான் என்ன நடந்துச்சு?
கலரி வழக்கு கலக்கு எல்லாம் கணக்கு ஒன்று, சண்டைனாலும் கணக்கு ஒன்று தான், வேறு மாதிரி பிரச்சனைனாலும் கணக்கு ஒன்று தான் அந்த இடத்துல இருந்து அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஆமாம், கலரில் என்ன நடந்துச்சு? அதான்.
அது மாதிரி கணக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
கருப்போட வாசலில் தான்
ம்.
ம்
கம்மாய் பிடிக்கிறாரு. அப்படியா?
இதெல்லாம் தெரியாது.
கம்மா வயக்காடு பிடிக்கிறாரு.
சாமி எங்கே இருக்குது?
ம் வயக்காட்டில் தான் இருக்குது.
ஆ.
பக்கத்தில் கம்மா இருக்குது.
ம்.
அதான் கம்மா பக்கத்தில் வயக்காடு பிடிக்கிறாரு.
ம்.
கணக்கு தனிப்பட்ட பதில் தனி கணக்கு தனி ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ம்
7 பேர் 21 பந்தி 61 96 பள்ளையம். அது பெருங்கூட்டம் அன்னைக்குள்ள கணக்கு.
ம்
ம்
இன்னைக்கான தனித்தனியாக ஆளுக்கு மூளைக்கு ஒரு திசையாக ஆள் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ம்
மூளைக்கு ஒரு திசையாக ஆள் நிற்கிறான்னு சொல்கிறாங்க.
ம்
ம்
அதுக்கு பூசை போட்டாச்சா போடணுமா?
அது அப்புறமாம்மா நான் அந்த
ம்
ம்.
சாமி அழைச்சிக்கிறேன் வந்து
சரி
ம்
நான் முத்துல விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் வந்து
சரி.
ம்
பாது பண்ணிக்கிறேன்.
சரி, அதெல்லாம் வயக்காட்டுக்குள்ளே தான் இருக்குது.
சாமி அழைக்க
ம்
வயக்காடுன்னு சொல்ல சொல்கிறாங்க. என் விளக்கம் தான் விளக்கம் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
அது மாமாடு ஊரில் இருக்கா இல்லை வெளியில் இருக்கா அதெல்லாம் நமக்கு நமக்கே தெரியாது.
நமக்கே தெரியாது மாமா.
விளக்கம் எனக்கும் தெரியாது. எனக்கு வந்து சொன்னால் தான் எனக்கும் தெரியும்.
ம்
ம்
வேறு எதுவும் கேட்குறேன்னா கேளு.
இந்த சாமி அழைக்கிறேன்,
இந்த வேறு என்ன கேட்குறியா? சாமி அழைக்கிட்ட
இருக்கணும்.
ம்
சாமி அழைக்கணும்.
சாமி அழைக்கிறேன், சாமி அழைக்கிறேன்.
முத்து தானே
ம்.
முத்து தான் போட்டிருக்காங்க. அந்தி பொழுது ஆறுகளை பூச டைம்டாங்க. அப்பனே சக்கரவர்த்தி யாரோட கணக்கு இருந்தாலும் சரி, யாரோட பதில் இருந்தாலும் சரி, எந்தெந்த திசையில் கணக்கில் இருந்தாலும் சரி, உன்னோட கட்டு தான் ஏன் கட்டு கிடையாது. எங்கள் அப்பனே சக்கரவர்த்தி அப்பச்சு அனைத்து பேரும் இன்னும் அந்தந்த திசையில் கிராம தெய்வம் அனைத்து பேரும் நின்று பேசணும் சக்கரவர்த்தி. இங்கே ஆவி குழாம நின்று பேசணும் சக்கரவர்த்தி. என் முன்பாட்டு முன்பாட்டு ஆதிபாட்டு நின்று ஆயிரம் கன்னட முத்துமாட்டு நின்று பேசணும் சக்கரவர்த்தி. சமயத்தை நிகழ அழகமலை பாண்டவனுக்கு அப்பச்சி என்ன பித்தனங்க ஐயா. குருவே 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 என்னும் குருவாகும் தஞ்சமுனியம் பெய்ங்க யாழடி பிள்ளையாரோ அரசடி நாயகரோ வந்தி நல்ல தந்திடா தந்தி குலுங்க நண்டா இரண்ட மந்தை இளம்போம்.
அட அண்ணன்டா செல்வ விநாயகரே நவக்கொடி கொண்டவர சின்னவரி கொண்டவரே சமத்தானே எந்திரிங்க அருகல பூசடப்பா. உன் அருகல பூசைடா அருகல பூசை விட்டு உன் பூசை கொடுதுக்கிங்க என் புண்ணியரக்காலு பணிந்தாண்டங்கய்யா வந்து என் மந்தைக்கு அதிகாரி அதிகாரி மந்தைக்கு சமாட எந்திரிச்சு முன்னவடமான இங்கே தங்கமான எந்திரிச்சு முன்னாடி யா இவரு குலம்மனோ ஐவரு குலம்மனோ இருகை வணங்கி அம்மா காலு நல்ல பணிந்தண்டி சரசில சுமந்தனம்மா. அட கள்ளி மரம் கூட்டமுடா புளிய மரம் வனமுடா கும்படி கொண்டாப்பா குதிரை வரக்கலை இங்கே அணப்பதி முன்ன எந்திரிக்கல. அண்ணன்டானடா செனைடா கணக்கு படதிரட்டி எந்திரிக்கணும். என் வெட்ட கொண்டவர் சத்தனாரும் புலிகுத்தி ஐயானும் அம்பட்டி கொண்டவருங்க ஐயா வந்து மொழிச்சாங் கொண்டவருங்க வந்து எங்கால பரமேஸ்வரி மயகுரத்தி இங்கே வரலாய் எந்திரிடி இங்கே யாயாலுமே கால பணிந்தனம்மா சரசில சுமந்தண்டி எந்திரிடி ரசாத்தி. எனக்கு அடுத்த வண்டா பெரியசாமி கொண்டவர் கல்லம் பெருநாடு இங்கே வச்சு வந்தவர் இங்க நண்டா சமத்தா புறப்புடனும் அண்ணன்டா காலு பணிந்தண்டா சரசில சும ஆடப்பட்டவனு மண்டகண தும்னு சொல்றாப்பா.
ம். ம்.
ஏற்பட வாக்குலக்கம் பிரச்சனை வழக்கு. நீ சொன்னா அங்கே ஓடி போயிரு, அங்கே ஓடி போயிருவேன். அது பல மாதிரி வேலைக்கு பண்ண வாக்கு விளக்கு ஒரு ஆளப்பா.
ம்.
எப்படிப்பா?
பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அப்படி தான் பண்ணுறாங்க. ஒன்றும் செய்ய முடியலையே அதை.
ம்
ம்.
கணக்கில் பாதம் முடு கணக்கு குறிச்சாச்சு, பாதம் வச்சாச்சு, டேட் வச்சாச்சு.
ம். ஆமாம்.
கடையில் கருப்பங்குட்டி கணக்கு வாங்கணும், பாதம் பண்ண முடிவு வாக்குங்கணும், ஏற்பாடு பண்ண முடிவு பண்ண நான் வாங்கிக்கிறேன் போ.
ம். ம்.
சரி
ம்
சரி.
அதுக்கப்புறம் முடிவு பண்ணி சொல்லு சரியா?
ம். ம்.
அதுக்கப்புறம் வீட்டு படி கணக்கில் பாதம் வாக்கு பணியார உத்தியில் என்ன உத்தியை செய்ய பாதுகாப்பு விளக்கம் அத்தை முருங்க அடகாத குழுங்க முத்த முருங்க முடிமுறை போடக்கூட பல மொட்டை பட்டி படிக்கிற பல்லையா இவ்வளோ வாக்கு விளக்கம் கொடுக்குறா.
ம். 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 ம்.
கோயிலடி சென்று சொல்ற ஆளு என்னப்பா?
ம். அது லாஸ்ட்டு போங்க பூஜை.
அதான் கோயிலடி பண்ணக்கூடிய வாக்குன்னு விளக்கத்தை கொடுக்குறா.
ம்.
அது மாதிரி நிறைய கரெக்டாக பாதம் பண்ண முடியும் விளக்க வை.
ம். ம்.
உறுதிப்படுத்த ஒன்று பேச்சில் பயப்பட வேண்டாம், வேறு மாதிரி பதற வேண்டாம்.
ம்.
விளக்க விளக்குங்க.
ம்.
அதை நான் முடிவு பண்ணி தரேன் போ.
ம்.
சரி.
ம். கிடையாது.
ம் விளக்க விளக்குங்க.
ம்.
ம் நான் தான் இல்லைன்னு தானே சொல்லிட்டேன் விளக்கம்.
அது ஏற்றுக்கலன்றது.
ம். ம்.
அது முடிஞ்சு போச்சு, அதை விட்டுருப்பான்ட்ட.
ம். ம்.
அடுத்து பண்ணல பொறுப்பு தரேன் போ.
ம்.
ம்
சரி. அது அடுத்த பண்ணையில் இனிமேல் எப்படி செய்யணும்னு பண்ணி.
கணக்கில் பாதம் பண்ண அடுத்து பண்ணையில் பாதம் பொறுப்பாக கணக்கில் போ. பாதம் பண்ண விளக்கு கணக்கு புள்ளி வச்சு போ. நான் செய்தி தர வாக்கு.
ம். ம்.
இப்போ கருப்போடு ஏற்பாடு பண்ண முடிவு பண்ண விளக்க வைக்க நான் பாருங்க. வச்ச டேக்கு முடிவு பண்ணு, நான் வாங்கிக்கிறேன் போ.
ம்.
சரி.
சரி.
ம்
கள்ளம்பெருத்தவருக்குள்ளே போய் அசிங்கப்பட்டு வர வேண்டியதாக போச்சு.
உண்மையான இப்போ உங்களுக்கு அதுதானே சொன்ன கள்ளம்பெருமாள் தானே சொன்னார் வந்து.
ரொம்ப மனசு வேதனைப்பட்டு எழுந்திரிச்சு போயிட்டாங்க.
ம்
ஆமாம், இதில் ரெண்டு குரூப் வேறு.
ம்
ஒரே கோயிலில் ரெண்டு குரூப்பு, ரெண்டு பங்காளியே தனித்தனியாக பூஜை போடுறது.
ம்
இப்போ நாங்கள் போட்டுக்கிட்டு போன வாட்டி கரெக்டாக வெட்டி விட்டாங்க.
ம்
இந்த வாட்டி கோயிலில் போய் வெட்டின கிடாப்பெல்லாம் தொங்கி போச்சு. மொத்த மொத்தன்னு விழுந்து தொங்கி போச்சு.
அதான் சரியா இல்லைன்னு தானே சொல்கிறாரு கணக்கு பதிவில் வந்து. சரி,
வெட்டினவன் மேலே சரியா, வெட்டினவன் கரெக்டாக இருக்கானான்னு கேட்டால் அவன் என்ன பண்ணுறானே தெரியல. கூப்பிட்டோம்னா ரொம்ப மண்டையாக பண்ணுறான், வந்து வந்துட்டு ஓடி போயிடுறான்.
உண்மையிலே சக்தியில் பண்ணலாம். இல்லை வேறு யாரும் வேலி போட்டுக்கோங்களா?
ஆ
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த ஆடக்குடை கரையில் 1 2 3 4 5 பிரிவு சொல்கிறாங்க.
ம் ம்
அந்த ஆடக்குடை கரை 5 கரை பிரிவு சொல்கிறாங்க.
ம்
அந்த 5 கரை பிரிவு தெளிவாக நிற்கணும், பாதை பண்ணணும்.
ம்
கணக்கு தெளிவாக நடந்தால் பாதை பண்ணணும். இல்லைன்னா எட்டாடு. இது வந்து வேதனை. வேதனைனா தடுத்து வச்சது மாதிரி.
ம்
தடுத்து வச்ச மாதிரினா சாமி ஏறாத அளவுக்கு.
ம்
அது மாதிரி தான். அதான் வரும், ஓடிடும். கேள்வி கேட்டால் நின்றுக்கும்.
ம்
சொல்ல புரியுங்களா? அருவா பிடிச்சி வீசுறீங்களா?
ம்
அருவா பிடிச்சி வீசுறானே
ம்
ம் ம்
அவரும் கணக்கு அப்படித்தான். வந்தால் வரட்டும், போனால் போட்டு, நமக்கு என்ன, அவன் மேலே பிரச்சனைங்கிற மாதிரி கேள்வி.
ம்
சரி, இதை வந்து அவங்க கிடா வெட்டுற ஆள் மாற்றலாம், வேறு ஆள் மாற்றலாமா?
மாத்திரல அது நீங்கள் அது வந்து சாமியாடி பூசை கரெக்டாக பண்ணுங்க. பத்தாவோட அழுக்கு அவரும் சரியான பாதையில் இல்லை. கணக்கில் பாதலாக்கம் இப்போ நான் பத்தாவோட கணக்கு அழுக்கு இல்லை உங்களுக்கு வந்து இல்லை எப்படிங்கிறீங்க?
ம்
அந்த வீட்டுக்குள்ளே அழுக்கு இருக்கா?
கணக்கு பொதுவாகவே கணக்கு ஒரு சரியான ஒரு சாமியான சாமியோட ஸ்தானத்தில் இருக்கணும்,
கணக்கு பொதுவாகவே அழுக்கு.
ம் அந்த ஸ்தானத்தில் இல்லை.
பூசாரினா பூசாரி ஸ்தானத்தில் இருக்கணும், அது இருக்கணும் வந்து.
ம்
அது மாதிரி இப்போ கிடாவினா கிடாவோட ஸ்தானத்தில் இருக்கணும், பாதம் பண்ணணும்.
10 பிள்ளைகளுக்கு பேர் வாங்கி கொடுக்குறதுக்கு நம்மளாம் எவ்வளோ கட்டுப்பாடாக இருக்கணும்.
அது மாதிரி பாதம் போடுது. சரியான பாதையிலன்னா சிரமம் வந்து.
நம்ம ஆடு ஏதோ ஆடுறோம்ட்டா போகிற முடியும்.
கணக்கு எட்டாவது வேட்டைக்காரன் வேட்டையாடின மாதிரி தான் பாதம். அவங்களே ஒத்து இல்லைப்பாங்கிற.
ம்.
ம்
ஒத்து இல்லைன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நாலாவது 6 4 மன்னிக்கணும் சொல்கிறத கரெக்டாக பிடிச்சி வராங்க அப்படிங்கிறப்ப கணக்கு எட்டாவது 4 4 8 6 அழுக்கில் இருக்கான்னு ஒரு வாக்கு.
ஆமாம் ஆமாம், இது தருமா
ம்.
சரியா.